வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
பிரித்தானியாவின் அமைச்சர் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம், tamil பிரதிநிதிகளுடன் சந்திப்பு.
பிரித்தானியாவின் இந்து பசிபிக் பிராந்தியத்திற்கான அமைச்சர் கேத்ரின் வெஸ்ட் யாழ்ப்பாணத்திற்கு நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அன்று விஜயம் செய்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். அத்துடன் யாழ்ப்பாணம் பொதுசன நூலகத்திற்கும் விஜயம் செய்த பிரித்தானிய அமைச்சர் வடமாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகனையும் சிவில் சமூக தலைவர்களையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது இலங்கைக்கான பிரித்தானிய தூதுவர் அன்ட்ரூ பேட்ரிக்கும் பங்கேற்றிருந்தார். இலங்கைக்கும் ஐக்கிய ராச்சியத்திற்கும் இடையிலான உறவினை வலுப்படுத்தவும் வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் நோக்கிலும் ஐக்கிய ராச்சிய அமைச்சர் விஜயம் அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜனாதிபதியின் யாழ்ப்பாண வருகைக்கு எதிராக போராட்டம், அர்ச்சுனா எம்பி உள்ளிட்ட ஐவரை நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு உத்தரவு.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் யாழ்ப்பாண வருகையின் போது போராட்டம் நடத்துவதற்கு தடை விதிக்க கோரி யாழ்ப்பாணம் போலீசார் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், பொதுமக்கள் சந்திப்பு என சில நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக நாளை மறுதினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தர உள்ளார். ஜனாதிபதியின் வருகையின் போது போராட்டம் நடத்துவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் மற்றும் வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் உள்ளிட்டவர்கள் அழைப்பு விடுத்திருந்தனர். இந்த நிலையில் போராட்டம் நடத்துவதை தடை செய்ய கோரி யாழ்ப்பாணம் போலீசார் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் மனு தாக்கல் செய்தனர். இதனை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன், வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்க தலைவர் உள்ளிட்ட ஐவரை நாளைய தினம் வியாழக்கிழமை நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அழைப்பு கட்டளை அனுப்பப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. தடை உத்தரவு தொடர்பான மனு மீதான விசாரணை நாளைய தினம் வியாழக்கிழமை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற உள்ளது.
இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டுவதுதான் அனர்த்தங்களுக்கு வழிவகுக்கிறது, அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவிப்பு.
இந்திய மீனவர்கள் தமது கடற்பரப்பை தாண்டி இலங்கை மீனவர்களின் கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைவதுதான் சகல அனர்த்தங்களுக்கும் வழிவகுப்பதாக யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடல் தொழில் நீர்வளத்துறை அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். வடமராட்சி கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துமீறி இலங்கை கடல் எல்லைக்குள் மீன்பிடியில் ஈடுபடாதீர்கள், எமது மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை அழிக்காதீர்கள் என நாங்கள் பலமுறை இந்திய மீனவர்களை தயவாக கேட்டுள்ளோம். அண்மையில் கூட நெடுந்தீவு மற்றும் வடமராட்சி பகுதிகளில் இந்திய இழுவை படகுகள் அத்துமீறி நுழைந்து மீனவர்களின் வலைகளை நாசப்படுத்தியதுடன் அவர்களை பொருளாதார ரீதியாக நலிவுற்றவர்களாக ஆக்கியிருந்தனர். நான் அந்த பகுதிக்கு விஜயம் செய்த போது மக்கள் கண்ணீர் மல்க, இந்திய இழுவை படகுகளை நிறுத்துங்கள், எங்களால் வாழ முடியாதுள்ளது என கூறினார்கள். எமது மீனவ மக்களை இந்திய மீனவர்கள் அத்துமீறி துன்பப்படுத்தும் செயற்பாடுகளை எக்காரணத்தினாலும் அனுமதிக்க முடியாது. எமது இலங்கை கடற்படை தமது கடல் எல்லையை பாதுகாப்பதற்காக கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் அத்துமீறும் இந்திய மீனவ படகுகளை கைது செய்வதை வழமையான செயற்பாடாக கொண்டுள்ளனர். கைது நடவடிக்கைகளில் ஒத்துழைக்காத படகுகளை துரத்தும் போது சில அசம்பாவிதங்கள் கடலில் ஏற்படுகின்றன. இவை கடந்த காலங்களிலும் இடம்பெற்றுள்ளன. எனவே இந்திய மீனவர்கள் இலங்கை கடல் எல்லையை தாண்டாது தமது எல்லைக்குள் மீன்பிடியில் ஈடுபடுவது தேவையற்ற அனர்த்தங்களை தவிர்க்கும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஒற்றையாட்சி அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட்டால் தேசியம் பேசி பயனில்லை, நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு.
ஒற்றையாட்சி அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட்டால் அதன் பின்னர் தேசியம் பற்றி பேசி பயனில்லை, அதனால் நானும் அரசியலிலிருந்து ஒதுங்கி விடுவேன் என tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஊடகவியலாளர்களுடனான கலந்துரையாடல் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணத்தில் உள்ள விருந்தினர் விடுதியொன்றில் இடம்பெற்றது. அதன்போது கருத்து தெரிவித்த அவர், தற்போதைய அரசாங்கமானது அறுதி பெரும்பான்மையுடன் உள்ளது. இந்த அரசாங்கம் மக்கள் மத்தியில் தனது இருப்பை தக்க வைக்க ஏதாவது செய்ய வேண்டியுள்ளது. அதன் அடிப்படையில் விரைவாக ஒரு அரசியலமைப்பை கொண்டு வர வாய்ப்புள்ளது. அரசாங்கம் அறுதி பெரும்பான்மையுடன் இருப்பதால் இந்த அரசாங்கம் கொண்டு வரும் அரசியலமைப்பை பாராளுமன்றத்தில் இலகுவாக நிறைவேற்றும். குறைந்தபட்சம் இந்த அரசாங்கம் கொண்டு வரும் ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பை tamil தேசியம் பேசுகின்ற 10 பேராவது எதிர்க்காவிட்டால் tamil தேசிய கட்சிகளின் ஆதரவுடன் இது நிறைவேற்றப்பட்டதாக கருதப்படும். அதன் பின்னர் நாம் தேசியம் பற்றி பேசி பயனில்லை என தெரிவித்துள்ளார். எனவே tamil தேசிய கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒற்றையாட்சி அரசியலமைப்பை எதிர்த்து வடக்கு கிழக்கு தமிழர் தேசம் என அங்கீகரிக்கப்பட்ட tamil மக்களின் சுய நிர்ணய உரிமையுடன் கூடிய ஒரு அரசியல் அமைப்பை கோர வேண்டும். சமஷ்டி ஊடாக மட்டுமே அதனை வழங்க முடியும். எனவே அனைத்து tamil தேசிய கட்சிகளும் இந்த விடயத்தில் ஒன்றுபட வேண்டும். அத்துடன் ஒற்றையாட்சி அரசியலமைப்பு நடைமுறைக்கு கொண்டு வந்தால் அதனை சர்வஜன வாக்குரிமைக்கு விட வேண்டும். இதன்போது வடக்கு கிழக்கு tamil மக்கள் தமது அரசியல் அபிலாசைகளை உணர்ந்து ஒற்றையாட்சி அரசியலமைப்பை எதிர்க்க வேண்டும். tamil தேசிய கட்சிகள் மீது உள்ள வெறுப்பால் பாடம் புகட்ட வேண்டும் என கடந்த தேர்தல்களில் வேறு கட்சிகளுக்கும் குழுக்களுக்கும் வாக்களித்திருந்தாலும் கூட அரசியலமைப்பு விடயத்தில் ஒன்றுபட வேண்டிய தேவை எமக்குள்ளது. இது எமது அடிப்படை உரிமை பிரச்சினை. இதனை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஒற்றையாட்சி அரசியலமைப்பு நிறைவேற்றப்படமாக இருந்தால் அதன் பின்னர் tamil அரசியல் கட்சிகள் tamil தேசியம் என்ற பெயரை வைத்திருப்பதிலும் tamil தேசியம் பற்றி பேசுவதிலும் எந்தவித பயனும் இல்லை. அதனால் நானும் அரசியலில் இருந்து ஒதுங்கி விடுவேன். அதன் பின்னர் tamil மக்களுக்கு எந்த விமோசனமும் இல்லை. 76 வருட போராட்டம் தோல்வி கண்டதாக முடியும். இந்த ஆபத்தை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
சிங்கள தேசத்தின் சுதந்திர தினத்தை கருப்பு கொடிகட்டி எதிர்க்க மக்கள் பேரெழுச்சி இயக்கம் அழைப்பு.
சிங்கள தேசம் தமது சுதந்திர தினத்தை கொண்டாடும் அதே நாளை நாம் சுதந்திரத்தினை இழந்த நாளாக கருத்தில் கொண்டு பொது இடங்களில் கருப்பு கொடிகளை கட்டி உங்களின் எதிர்ப்பினை வெளிப்படுத்துமாறு பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான மக்கள் பேரெழுச்சி இயக்கம் அழைப்பு விடுத்துள்ளது. இது தொடர்பில் பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தவத்திரு வேலன் சுவாமிகளால் இன்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் 4ஆம் திகதியினை srilanka தேசம் தமது சுதந்திர தினமாக கொண்டாடி வருகின்றது. ஆயினும் அன்றைய தினமே பறிக்கப்பட்ட எமது தமிழர் தேசத்தின் இறையாண்மை ஆங்கிலேயரிடமிருந்து சிங்கள பேரினவாதத்திற்கு கைமாற்றப்பட்ட தினமாகும். வரலாற்று ரீதியாக இலங்கை தீவின் வடக்கு கிழக்கு பகுதிகள் ஒன்றிணைந்த பகுதிகள் இத்தீவின் மூத்த குடிகளான tamil மக்களின் தாயக பூமியாக இருந்தது என்பதையும் அந்த தாயக பூமி இறையாண்மை உள்ள தனி தேசமாக இருந்தது என்ற வரலாற்று உண்மையை மறுதளித்து எமது சுதந்திரம் சிங்கள தேசத்திடம் கையளிக்கப்பட்ட நாளாகவே இந்நாள் உள்ளது. இன்று தேசிய மக்கள் சக்தி என்னும் பெயரில் ஆட்சியேறியுள்ள ஜனதா விமுக்தி பெரமுன என்னும் சிங்கள அடிப்படைவாத கட்சி தம்மை மாற்றத்தின் நாயகர்களாக காட்ட முற்பட்டாலும் அவர்களின் உண்மை முகம் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டே இருக்கின்றது. என்றுமில்லாதவாறு 2/3 பெரும்பான்மையுடன் ஆட்சி ஏறியுள்ளவர்கள் இலங்கை தீவின் அதியுச்ச பிரச்சனையான tamil மக்களின் இனப்பிரச்சினை தொடர்பாக எவ்வித அக்கறைகளுமின்றி இருப்பதுடன் அவ்வாறான ஒரு பிரச்சினையே இல்லை என்ற கோதாவிலேயே நடந்து வருகின்றனர். அத்துடன் சிங்கள பேரினவாதத்தால் tamil இனத்தின் மீதான இனவழிப்பினை மறுதளித்து அலட்சியத்துடன் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அனைவரும் இறந்துவிட்டதாக கூறுகின்றனர். அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என முன்னைய அரசாங்கங்களைப் போலவே tamil மக்களின் போராட்டத்தினை பயங்கரவாதமாகவே சித்தரிக்க முயல்கின்றனர். சிங்கள தேசத்தில் ஆட்சி மாறினாலும் சிங்கள பேரினவாத மூலோபாயம் மாறாது என்பதே நாம் கண்ட அனுபவ பாடமாகும். அதை விடுத்து இந்த ஆட்சியில் தீர்வு கிடைக்கும் என நம்புவோமேயானால் எம்மை போன்ற அரசியல் அறிவியலிகள் யாரும் இருக்க முடியாது. மேலும் இந்த அரசானது இலங்கையர் என்னும் அடையாளத்தின் கீழ் tamil மக்களின் தனித்துவத்தை அளித்து சிங்கள மேலாண்மையை நிறுவுவதில் மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றது. மேற்கூறிய விடயங்களை கருத்தில் கொண்டு வருகின்ற srilanka தேசத்தின் சுதந்திர தினத்தை தொடர்ச்சியாக தமிழர் தேசம் கரிநாளாக அனுசரித்தது போலவே இம்முறையும் அனுசரிக்க அறைகூவல் விடுக்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
ராஜபக்ச குடும்பத்துக்கு எதிராக அரசியல் வேட்டை, நாமல் குற்றச்சாட்டு.
தற்போதைய அரசாங்கம் ராஜபக்ஷ குடும்பத்திற்கு எதிராக அரசியல் வேட்டையை தொடங்கியுள்ளமை தெளிவாவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக சட்டமா அதிபரின் குற்றப்பத்திரிகை குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த வழக்கு அரசாங்கத்தின் தோல்வியை காட்டுகின்றது என்றும் விரைவில் உண்மை வெல்லும் என்றும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கிரிஷ் நிறுவனம் தொடர்பான வழக்கில் என் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளதாக ஊடகங்களில் பார்த்தேன். இந்த விவகாரம் முதன் முதலில் நல்லாட்சி அரசாங்கத்தின் போது விசாரிக்கப்பட்ட போது 8 ஆண்டுகளுக்கு முன்பு சட்டமா அதிபரிடம் பரிந்துரைக்கப்பட்டது. தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் 8 ஆண்டுகளுக்கு பின்னர் இன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கமும் ராஜபக்ச குடும்பத்திற்கு எதிராக அரசியல் வேட்டையை தொடங்கியுள்ளது என்பது தெளிவாகிறது. எனக்கு நீதித்துறை மீது நம்பிக்கை உள்ளது. நீதி வெல்லும் என்று நம்புகின்றேன்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை புனைவதன் மூலம் நாட்டை நிர்வகிப்பதில் அவர்கள் எதிர்நோக்கியுள்ள தோல்விகளிலிருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்பவும் மக்கள் எதிர்கொள்ளும் கடுமையான சுமையை குறைக்கவும் முடியும் என்று நம்புவதாக தெரிகின்றது. இருப்பினும் அவர்களின் குறைபாடுகள் விரைவில் அனைவரும் காணும் வகையில் வெளிப்படும். ராஜபக்சர்கள் மீதான தாக்குதல்களுக்கு பின்னால் அரசாங்கம் தனது தோல்விகளை நீண்ட காலத்திற்கு மறைக்க முடியாது. நீதி எல்லாவற்றிற்கும் மேலாக வெல்லும் என்று நான் உறுதியாகவும் உண்மையாகவும் நம்புகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
தமிழக வெற்றிக் கழகத்தில் ஜாதி பார்த்து பதவி வழங்கப்படுவதாக குற்றச்சாட்டு. நீண்டகால அபிமானி ஆனந்த்குமார் திமுகவில் இணைந்ததால் பரபரப்பு.
தமிழக வெற்றிக் கழகம் என்ற புதிய அரசியல் கட்சியினை கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் நடிகர் விஜய் தொடங்கிய நிலையில் அவர் கட்சி தொடங்கி ஒரு வருடம் ஆகப் போகின்றது. இந்நிலையில் தற்போது மாவட்ட செயலாளர்களை நியமிக்கும் பணியில் நடிகர் விஜய் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். ஏற்கனவே 120 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்ட நிலையில் இன்று இரண்டாம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. இந்நிலையில் ஈரோடு விஜய் ரசிகர்கள் மன்றத்தின் 25 வருடங்களாக ஆனந்தகுமார் என்பவர் பணிபுரிந்து வந்தார். இவர் தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் ஜாதி பார்த்து பதவி வழங்கப்படுவதாகவும் தனக்கு பதவி மறுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறி பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தமிழக வெற்றி கழகத்தில் இருந்து விலகியுள்ளார். இதில் ஆனந்தகுமார் கோபி செட்டிப்பாளையத்தை சேர்ந்தவர். இவர் கோபி பவானிசாகர் தொகுதி பொறுப்பாளர். பதவி ஜாதி பார்த்து தனக்கு மறுக்கப்பட்டிருப்பதாக வேதனை தெரிவித்துள்ளார். ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தில் கட்சி பொறுப்புக்கு பணம் கேட்பதாக சர்ச்சைகள் எழுந்து பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்போது ஜாதி பார்த்து பதவி வழங்கப்படுகின்றது என்று அக்கட்சியின் நிர்வாகி ஒருவர் கூறி விலகியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகி அவர் திமுகவில் அமைச்சர்கள் முன்னிலையில் இணைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சீமானுக்கு மறைமுகமாக பதிலடி கொடுத்து பேசிய திருமாவளவன்.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் சமீப காலமாக தந்தை பெரியார் குறித்து பேசிய விடயங்கள் இன்னும் ஓயாத ஒரு சர்ச்சையாக இருந்து வருகின்றது. அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையிலும் தொடர்ச்சியாக பெரியாரை விமர்சனம் செய்து பேசி வருகின்றார். குறிப்பாக சமீபத்தில் கூட பெரியார் தான் சோறு ஊட்டிவிட்டார் என்று சொல்கிறார்கள். அப்போ முன்னோர்கள் எல்லோரும் சும்மா இருந்தார்களா? பெண்களை கட்டி வைத்து அவர்கள் சாட்டையாலேயா அடித்தார்கள்?
பெரியார்தான் சீர்திருத்தம், பெரியார்தான் எல்லாமே என்று பேசிவிட்டு இருக்கக்கூடாது. பெரியார் மண் என்று பேசாதீர்கள். இது சேர சோழ பாண்டிய மண், இது என் மண், tamil மண். எங்களுக்கு இது பெரியார் மண் அல்ல, பெரியாரே ஒரு மண் தான் என பேசியிருந்தார். இதனை அடுத்து பெரியார் குறித்த சீமானின் அவதூறு பேச்சுக்கு அரசியல் தலைவர்கள் பலரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றார்கள். அந்த வகையில் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் பேசியிருக்கின்றார். சென்னை புளியந்தோப்பில் பழனி பாபாவின் 28ஆம் ஆண்டு நினைவு நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய திருமாவளவன், பாஜக பேசியதை நாமும் பேசினால் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள் என கணக்கு போட்டு சிலர் பெரியாரை விமர்சனம் செய்கின்றார்கள். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் பாஜகவும் போட்டியிடவில்லை, அதிமுகவும் போட்டியிடவில்லை. எனவே அந்த கட்சிகளில் வாக்களிப்பவர்கள் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். இப்படி பேசினால் அந்த வாக்குகள் தமக்கு வரும் என்கின்ற நோக்கத்தோடு தான் பெரியார் பற்றி அவதூறு பேசி வருகின்றார்கள் என சீமானின் பெயரை குறிப்பிடாமல் திருமாவளவன் மறைமுகமாக அவருக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பேசியுள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரிட்டிஷ் குடியுரிமை சோதனைகளின் போது விண்ணப்பதாரர்களைப் போல் ஆள் மாறாட்டம் செய்த பெண் கைது.
குடியேற்ற மோசடி தொடர்பான ஒரு வினோதமான வழக்கில் பிரித்தானிய குடியுரிமை சோதனைகளின் போது விண்ணப்பதாரர்களைப் போல ஆள்மாறாட்டம் செய்ய வெவ்வேறு வகையான விக் மற்றும் மாறு வேடங்களை பயன்படுத்தியதற்காக ஒரு பெண் இங்கிலாந்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். வடக்கு லண்டனில் என்ஃபீல்டைச் சேர்ந்த 61 வயதான குற்றம் சாட்டப்பட்டவர் ஆண் மற்றும் பெண் என குறைந்தது 14 பேர் சார்பாக மோசடி செய்துள்ளார். அதிகாரிகள் குற்றம் சாட்டப்பட்டவரின் வீட்டில் ஒரு சோதனையை நடத்தினர். மேலும் நேர்காணல் செய்பவர்களை ஏமாற்ற அணிந்திருந்ததாக தோன்றும் போலி விக்குகளையும் போலி ஆவணங்களையும் கண்டுபிடித்துள்ளனர். அந்த பெண் ஜூன் மாதம் 1ஆம் தேதி 2022 முதல் ஆகஸ்ட் மாதம் 14 2023 வரை இங்கிலாந்தில் உள்ள பல்வேறு மையங்களில் விண்ணப்ப நேர்காணல்களை எதிர்கொண்டதாக கூறப்படுகின்றது. உள்துறை அலுவலகம் அவர் விக் அணிந்திருக்கும் படங்களையும் நேர்காணலில் பங்கேற்கும் சிசிடிவியையும் வெளியிட்டுள்ளது. விசாரணையில் ஈடுபட்ட அதிகாரி பிலிப் பார் இந்த நடத்தையானது மிகவும் ஆபத்தானது என்று விவரித்துள்ளார். முழு நடவடிக்கைகளையும் செயல்படுத்த அவர் தரப்பில் கவனமாக திட்டமிடப்பட்டதை தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த வகையான குற்றத்தை செய்யும் பல குற்றவாளிகளைப் போலவே அவரது நோக்கமும் நிதி ஆதாயம்தான் என்று நாங்கள் நம்புகின்றோம் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அந்த பெண் உள்துறை அலுவலகத்தில் இன்னும் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
லண்டன் நோர்த் ஹோல்டில் வேகமாக சென்ற காரை துரத்திய போலீசார். எதிரே வந்த 47 வயது தமிழர் விபத்துக்குள்ளாகி பலி.
லண்டன் நோர்த்ஹோல்ட் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 47 வயதான இலங்கை தமிழர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வாகனத்தை வேகமாக ஓட்டிச் சென்ற வேளை ரைஸ்லிப் ரோட்டில் வைத்து போலீசார் மறிக்க முற்பட்ட வேளை வாகனத்தை ஓட்டியவர்கள் வாகனத்தை நிறுத்தாமல் அதிவேகமாக சென்றதாக கூறப்படுகின்றது. போலீசார் அவ்வாகனத்தை துரத்தி சென்ற நிலையில் எதிரே வந்த வாகனத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகின்றது. வாகனத்தில் பயணித்த 4 இளைஞர்களில் பின் இருக்கையில் இருந்த 2 இளைஞர்கள் வாகனத்தில் இருந்து இறங்கி ஓடி தப்பிவிட்டதாகவும், முன்னால் அமர்ந்திருந்த இளைஞர்கள் மற்றும் வாகனத்தை ஓட்டிய சாரதியை மட்டுமே போலீசார் கைது செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைதானவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் வாகனத்தில் சென்ற இலங்கை தமிழர் உயிரிழந்துள்ளதாகவும் அந்த தகவல்கள் மேலும் தெரிவிக்கின்றன. இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.